Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்த்துருக்குறேங்க, பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது வந்து செஞ்சேரி மலையிலேருந்து உங்களுக்கு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே நல்லா செழிப்பான ஏரியா தானுங்க. இந்த பூமியை சுற்றியுமே எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. இது நல்ல மண்ணுங்க, செம்மண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையான பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பாருங்க, தோப்புகள்லாம் நல்லா இருக்குங்க. அருமையான ஏரியாங்க. நல்லா சமசதுர வடிவில் இருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. நல்ல ஏரியாங்க, அருமையான ஏரியாங்க. நீங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர் எங்கேருந்து வந்தாலும் ஒரு ஒன் ஹவரில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வேணாலும் வந்துடலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் அப்படி வேணாலும் பெதப்பம்பட்டி வந்து வேணாலும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. அருமையான ஏரியாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. பக்கத்தில் வார தோப்பு நல்லா இருக்குங்க. ஏரியாவே சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. மெயின் ரோடு, மெயின் ஜங்ஷன் எல்லாமே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரேட்டு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த வாய்ப்பு மிஸ் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல செலெக்ஷனுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.